சார்
சுமதி, உன் ஜாப பர்மனன்ட் செய்யணும்னா நீ என்ன ஒரு பந்தயத்துல ஜெயிக்கணும்.
அந்த பந்தயம் என்ன சார்?
அது இங்க இல்ல, கெஸ்ட் ஹவுஸ்ல.
எப்ப சார் வர சொல்றீங்க என்ன?
அது சஸ்பென்ஸ்.
நீ ஆபீஸ்க்கு வராம என்ன பண்ண? உக்காரு,
சரி சார்.
நில்லு.
நீங்க தானே சார் உட்கார சொன்னீங்க.
நான் இப்ப நிக்க சொல்றேன், நில்லு. That's correct. உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா? புதுசா கல்யாணம் ஆனதுனால, உன் பொண்டாட்டி வீட்டுல இருந்ததுனால ஆபீஸுக்கு லேட்டா வந்த பரவாயில்ல. உன் பொண்டாட்டி வீட்டுல இல்லாம இருந்தும் நீ ஆபீஸுக்கு லேட்டா வர்றேன்னா வீட்டுல ஏதோ மர்மம் இருக்கு. அது என்ன?
ஒண்ணும் இல்லை சார், நீங்க நினைக்கிற மாதிரி இது டெரரிஸ்டுங்க வேலை இல்லை சார். என்ன நம்புங்க சார், நான் சொல்றது உண்மை சார்.
இது டெரரிஸ்டுங்க வேலை இல்லைன்னு எனக்கு தெரியும். யாரோ இருக்கட்டும், ஆனா உனக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
அடுத்தவங்க மேல சந்தேகப்படாதீங்க சார்.
என் பேரு சங்கர் நாராயண். ரொம்ப விவரமா யோசனை பண்ணுவேன். மிஸ்டர் மோகனகிருஷ்ணா, உன் மன்மத பானத்தை பக்கத்து வீட்டுல வீசாத. போய் வேலையை பாரு. Terrorist Shankar Narayan speaking. நான் டெரரிஸ்டா? சாரி, நான் field officer Shankar Narayan speak.
Hello, நீங்களா? என்னங்க இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வர மாட்டீங்களா? கேம்புக்கு போறீங்களா? அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி நீங்க வீட்டுக்கு வர மாட்டீங்க. சரிங்க, பாய்.
பந்தயத்துல ஜெயிக்கணும்னு சொன்னீங்களே, நான் ரெடியா இருக்கேன். நீங்க ரெடியா?
ரெடி.
இந்த பந்தயத்துல நான் ஜெயிச்சா எனக்கு என்ன தருவீங்க?
நானும் பிளஸ் உன் வேலை பர்மனன்ட்.
Sorry Joseph sir.
என்ன சார் சொல்லுங்க.
இங்க பாருங்க, நான் சொல்றதை கொஞ்சம் தைரியமா கேட்டுக்குங்க.
பரவாயில்ல சார், சொல்லுங்க.
உங்க மெடிக்கல் ரிப்போர்ட் படி நீங்க தாம்பத்திய உறவுல ஈடுபடக்கூடாது. நீங்க தாம்பத்திய உறவுல ஈடுபடக்கூடாது. நீங்க தாம்பத்திய உறவுல ஈடுபடக்கூடாது.
இப்படித்தான் என் வாழ்க்கை கெட்டு போச்சு. இத்தனை நாளும் உண்மையை உங்ககிட்ட சொல்ல முடியாம வாயிருந்து ஊமையா வாழ்ந்துகிட்டு இருந்தேன்.
உனக்கு உடல் ரீதியா எந்த சுகமும் என்னால கொடுக்க முடியல. அதனால தான் சொல்றேன், இன்னிலிருந்து உன் வாழ்க்கை உன் கையில தான். நீ எங்க வேணாலும் போகலாம், தனியா வாழலாம். ஒருவேளை என் கூடவே இருந்து வாழறேன்னா அதை கேட்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா முடிவெடுக்க வேண்டியது மட்டும் நீதான்.